ரத்னம் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் நாட்டில் அதிநவீன கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளாா் ரயில்வே கட்டமைப்பு வசதிகள் கடந்த பத்து ஆண்டுகளில் பெருமளவு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் தமிழக ரயில் திட்டங்களுக்கு இந்த ஆண்டு ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் ஆபரேஷன் சிந்துர் தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் மூன்றாவது குழுவினர் இன்று ரஷ்யா புறப்பட்டுச் சென்றனர் மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் நாட்டில் அதிநவீன கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார் ராஜஸ்தானின் பிகானில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மும்பை பிகானிர் இடையிலான புதிய ரயில் சேவையை தொடங்கி வைத்த பிரதமர் தமிழகத்தில் ஒன்பது ரயில் நிலையங்கள் உட்பட நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் மேலும் இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அவர் அடிக்கல் நாட்டினார் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நாடு முழுவதும் நெடுஞ்சாலைகள் விமான நிலையங்கள் ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில் பாதைகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக கூறினார் முந்தைய காலங்களில் இத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட தற்போது ஆறு மடங்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் இந்த நிகழ்ச்சியில் பேசிய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் ரயில்வே கட்டமைப்பு வசதிகள் இதுவரை இல்லாத அளவுக்கு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார் நாடு முழுவதும் முப்பத்து நான்காயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டிருப்பதுடன் வந்தே பாரத் நமோ பாரத் போன்ற புதிய தலைமுறை ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதையும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் சுட்டிக்காட்டினார் சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கடந்த பத்து ஆண்டுகளில் ரயில்வே துறை பெருமளவு வளர்ச்சி கண்டுள்ளதாக கூறினார் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்பாக தமிழக ரயில் திட்டங்களுக்கு எண்ணூறு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் பரங்கிமலை ரயில் நிலையம் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு பயணிகளுக்கான புதிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் ஏழாம் ஆண்டு இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திரு எல் முருகன் குறிப்பிட்டார் பாரத் ரயில்வே திட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட நூத்தி மூணு ரயில் நிலையங்களை மாடர்னைஸ்டு ரயில் நிலையங்களாக ஆக்கி அனைத்து வசதிகளும் உள்ள ரயில் நிலையங்களாக மேம்படுத்தப்பட்டு அந்த ரயில் நிலையங்கள் இன்றைக்கு பயன்பாடுக்கு வர இருக்கிறது நாம் மதுரை ரயில் நிலையம் அதே போல கன்னியாகுமரி ரயில் நிலையம் அதே போல ராமேஸ்வரம் கோயமுத்தூர் சேலம் காட்பாடி இப்படி பெரிய ரயில் நிலையங்கள் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபாய் செலவுல பாரத் திட்டத்தின் கீழே இந்த ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இது மட்டுமல்ல கிட்டத்தட்ட ஒன்பது ரயில் புதிய பாதைகள் தமிழ்நாடுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பாகிஸ்தானின் தீவிரவாத ஆதரவு குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற குழுவின் மூன்றாவது குழுவினர் இன்று ரஷ்யா புறப்பட்டுச் சென்றனர் திமுகவைச் சேர்ந்த திருமதி கனிமொழி தலைமையிலான இக்குழுவினர் ஸ்பெயின் கிரீஸ் ஸ்லோவேனியா லாத்வியா நாடுகளுக்கும் செல்ல உள்ளனர் ரஷ்யா புறப்படும் முன் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி கனிமொழி தீவிரவாதத்தால் இந்தியாவில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்பு குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க இருப்பதாக கூறினார் தீவிரவாதத்திற்கு எதிராக அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் திருமதி கனிமொழி வலியுறுத்தினார் இதனிடையே சிவசேனா உறுப்பினர் திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையில் ஐக்கிய அரபு எமிரேட் சென்றுள்ள நாடாளுமன்ற குழுவினர் அந்நாட்டு அமைச்சர் திரு ஷேக் நஹ்யான் மபாரக் அல் நஹ்யானை சந்தித்து ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்தனர் ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவார் மாவட்டத்திற்குட்பட்ட சிங்போரா சற்று வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது இப்பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் பாதுகாப்பு படையினர் அங்கு சென்றபோது தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டதையடுத்து பாதுகாப்பு படையினரும் பதிலடி தாக்குதல் நடத்தி வருகின்றனர் ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தைச் சேர்ந்த தீவிரவாதிகள் இந்த தாக்குதலை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன நீங்கள் ஆபரேஷன் சிந்துர் பகல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு மத்திய அரசின் உறுதிப்பாடு பாதுகாப்பு படைகளின் செயல் திறன் ஆபரேஷன் சிந்துர் இது வெற்றி திலகம் முப்படைகளின் வலிமையை போற்றுவோம் வணங்குவோம் தேர்தல் ஆணையம் சார்பில் தமிழகம் புதுச்சேரியைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி முகாம் புதுதில்லியில் இன்று தொடங்கியது இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த முகாமில் திமுக அஇஅதிமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் பங்கேற்றுள்ளனர் தமிழகம் புதுச்சேரி கேரளா அஸ்ஸாம் மேற்குவங்க மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி முகவர்கள் தேர்தல் அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுவது குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது தங்க நகை அடமானம் வைப்பதில் புதிய விதிமுறைகளை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று ரிசர்வ் வங்கியை தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஏழை நடுத்தர குடும்பத்தினர் தங்களது அவசர தேவைகளுக்காக நகை கடனை சார்ந்திருக்கும் சூழலில் ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகள் சாமானிய மக்களை பாதிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார் நகை மதிப்பில் முன்பைவிட ஐந்து சதவீதம் குறைத்து எழுபத்தைந்து சதவீதம்தான் கடன் வழங்கப்படும் என்ற புதிய விதிமுறை அவசர தேவைகளுக்காக வரும் மக்களை நேரடியாக பாதிக்கும் என்று அவர் கூறியுள்ளார் மேலும் நகைக்கான ஆதாரம் மற்றும் அத்தியாவசியமற்ற விவரங்களை கோரும் புதிய நடைமுறையும் உடனடியாக கைவிட வேண்டுமென்றும் திரு தங்கம் தென்னரசு கேட்டுக்கொண்டுள்ளார் தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர் கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்த மீனவர்களை சுற்றி வளைத்த இலங்கை படையினர் அவர்களது மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் ஜிபிஎஸ் கருவிகளையும் பறித்துச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்திலே சேர்ந்தவர் முருகேசன் இவருக்கு சொந்தமான ஃபைபர் படையில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் அவர்களை சுற்றி வளைத்துள்ளனர் தொடர்ந்து மீனவர்களின் படகில் ஏறி அவர்கள் அடித்து உதைத்துள்ளனர் பின்னர் படகில் இருந்த வரைகளை அறுத்து விட்டனர் தொடர்ந்து அவரிடம் இருந்த ஜிபிஎஸ் கருவிகள் மற்றும் மீன்பிடி தளவாடங்களையும் பறித்துவிட்டு அவர்களிடம் இருந்த டீசலையும் பறிமுதல் செய்து விரட்டி அடித்தனர் படகில் டீசல் இல்லாமல் இருந்ததால் அவர்கள் நடுக்கடலில் தத்தளித்தனர் இலங்கை கடற்படையினரின் தொடர் தாக்குதல் சம்பவங்களுக்கு நிரந்தர தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது இந்த சம்பவம் குறித்து துறையினருக்கும் கடலோர பாதுகாப்பு குடும்ப காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ் மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி மூன்று இருபத்தொன்று இருபத்தொன்று பதினேழு என்ற செற்கணக்கில் வியட்நாமின் நெகியனியை வென்றார் கலப்பு இரட்டையர் பிரிவில் துரு கபிலா டானிஷா கராஸ்டோ இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுஹாஸ் கண்டேபி ஸ்ரீ வைபவி அனுமுலா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது அர்மீனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆகான்ஷா திலீப் நிச்சர் சோஹா சாதிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு ஏழு ஆறு என்ற சிற்கணக்கில் ரஷ்யாவின் அனஸ்தாஷியா மற்றா மரியா இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் நாட்டில் அதிநவீன கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் ரயில்வே கட்டமைப்பு வசதிகள் கடந்த பத்து ஆண்டுகளில் பெருமளவு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் தமிழக ரயில் திட்டங்களுக்கு இந்த ஆண்டு ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் ஆபரேஷன் சிந்துர் தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் மூன்றாவது குழுவினர் இன்று ரஷ்யா புறப்பட்டுச் சென்றனர் மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்